தொடர்ச்சியாக கண்டினியூவாக அந்த ஜெபத்துக்கு நீங்கள் வந்து கொண்டே இருக்கிறீங்க. அதனால இன்றைக்கு மாலை ஆமீன் ஸ்தோத்திரம் அந்த ஜெபம் நமக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமீன். ஏழாவது நாள் நமக்கு காலை ஆராதனை இருக்கிறதுனால் அதை நாம் அந்த ஜெபத்திற்காக நாம் இணைத்து கொண்டபடியினால் மாலை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆ, ஸ்தோத்திரம் அந்த ஜெபம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் வீடுகளில் நீங்கள் ஓய்வெடுக்கணும். ஆமீன் ஸ்தோத்திரம். சிலருக்கு நிறைய வேலைகள் இருக்கும், கடைக்கு போகிற வேலைகள், வாரம் முழுக்க வேலை, தொடர்ந்து ஜெபம் இருப்பதினால் உங்களுக்காக இந்த மதியத்திற்கு மேலே நேரத்தை நாங்கள் ஒதுக்கி தந்திருக்கிறோம். நீங்கள் ஓய்வெடுப்பதற்காக, உங்கள் வீட்டின் அஹ், வேலைகள், குடும்ப காரியங்களை கவனித்துக் கொள்வதற்காக அந்த இந்த பகுதியை மாலை நேரத்தை நாங்கள் ஒதுக்கி தந்திருக்கிறோம். எனவே இன்றைக்கு மாலை ஆறரை மணிக்கு இந்த இடத்துல ஜெபம் நடைபெறாது. நம்முடைய ஆராதனையோடு நாம் நிறைவு செய்து தொடர்ந்து நாளை திங்கட்கிழமை நாளை மாலை ஆறரை மணியிலிருந்து தொடர்ந்து நம்முடைய அந்த இருபத்தொரு நாள் ஜெபம் தொடர்ந்து அதை கண்டினியூவாக எட்டாவது நாளாக நாளை நாம் ஆரம்பிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எனவே தயவான அறிவிப்பு, மாலை ஆறரை மணிக்கு நீங்கள் வந்துவிட வேண்டாம். ஆமென். நாளை மாலை ஆறரை மணியிலிருந்து ஆமீன் ஸ்தோத்திரம் நம்முடைய இருபத்தொரு நாட்கள் ஜெபம் ஆரம்பமாகும். ஆமீன். அதிலே நீங்கள் பங்கெடுங்கள், கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா ஸ்தோத்திரம்.